எந்த காரியத்தை ரொம்ப ஹைலைட் பண்றார் அப்படின்னு சொன்னா, 38 இயர்ஸ், 38 வருஷத்தினுடைய காத்திருப்பு. அந்த ஆட்டு வாசல் என்கிற வாசல் வந்து எருசலேமில் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்துக்குள்ள 12 வாசல் இருக்கிறது. அந்த 12 வாசல்ல இந்த ஆட்டு வாசல் அப்படின்றது என்ன அப்படின்னா, பலிபீடத்திற்காக வருகிற பலி செலுத்துவதற்காக ஜனங்கள் வந்து ஊர்ல இருந்து வரும்போது ஆடு மாடு புறா குஞ்சு இந்த மாதிரி அவங்க எல்லாம் கொண்டு வந்து டிராவல் பண்ணி கொண்டு வர முடியாது. அதனால இந்த ஆட்டு வாசல் என்கிற இடத்துல வந்து அதை விற்பனைக்காக வச்சிருப்பாங்க, பலி செலுத்துவதற்காக. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆடு மாடு அங்கிருந்து வாங்கி அது பலி செலுத்துவாங்க. ஆனா அந்த ஆட்டு வாசல்ல ஒண்ணு இருக்குது. அந்த ஆட்டு வாசலுக்குள்ள ஒரு ஆடு ஒண்ணு உள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆடு திரும்ப எங்க தான் போகும்னா அது பலிக்கு தான் போகுமே தவிர அது திரும்பி திரும்பி வர முடியாது. அவ்வளவுதான், உள்ள போச்சுன்னா. இங்கே வேதம் சொல்லுகிறது, அதுல 5 மண்டபங்கள், அதுல வந்து குருடர், சப்பானிகள், சூம்பின உடைப்புரையவர்கள், இவங்க எல்லாம் சுத்தி சுத்தி இருக்கிறாங்க. இவனுடைய கண்ணு பார்த்துட்டே இருக்கிறது. ஆனா ஒவ்வொருத்தரா வந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. மிரக்கல் ஆயிட்டே இருக்குது. ஆனா லாங் டைம், ரொம்ப நாள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ஒருத்தர் இருக்கிறார். அங்க யாராவது ஒருத்தர், இங்க யார் யார் சீனியாரிட்டி, இங்க யார் சீனியாரிட்டி, ரொம்ப நாள் இந்த ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கிறது யாரு, ரொம்ப நாள் பெட்ல இருக்கிறது யாரு அப்படின்னு கை தூக்க சொன்னா இங்க யார் தான் கை தூக்குவா அப்படின்னு சொன்னா, இந்த 38 வருடமாய் வியாதியா இருக்கிற இந்த மனுஷன் தான் கை தூக்குவான். நான் தாங்க ரொம்ப நாள் இருக்கேன், எனக்கு தாங்க ரொம்ப நாளா நடக்கல, எனக்கு தாங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், நான் தாங்க ரொம்ப வருஷமா. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் அப்படி இருக்கலாம். நான் தான் பாஸ்டர் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நான் தான் பாஸ்டர் ரொம்ப நாளா காத்துட்டு இருப்பேன். ஆனா ஒண்ணு நினைச்சுக்குங்க, அங்க ஆயிரக்கணக்கான பேருக்கு அற்புதம் நடந்துச்சு. அந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு குளத்துல தான் அற்புதம் நடந்துச்சு, தேவ தூதனால தான் அற்புதம் நடந்துச்சு. ஆனா இந்த ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் தேவனாலே நடந்தது, கர்த்தராலே நடந்தது. உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேருக்கு மனிதர்களால் நடந்திருக்கலாம், டாக்டர்களால் நடந்திருக்கலாம், வக்கீலால் நடந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நெடுநாளாய் காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தருடைய கை, ஆண்டவருடைய கரம், கர்த்தருடைய கரம் அதை செய்து முடிக்கும். ஆண்டவருடைய கரம் அதை செய்து முடிக்கும். கர்த்தர் உனக்காக வருவார், ஆண்டவர் உனக்காக வருவார். நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தருடைய வல்லமை தோன்றும். கர்த்தர் உன்னை தேடி வருவார்.